எந்த ரீசனுக்காக ரிசைன் பண்ணாங்க? ஆனா திடுதிடுப்புன்னு ரிசைன் பண்ணிட்டு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் இப்போ கிரியேட் ஆயிடுச்சு. அதை பற்றி அரசாங்கம் எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. இப்பொழுது புதிதாக திருத்தப்பட்ட சட்டத்தின்படி பிரதம மந்திரி அவர் நியமிக்கும் ஒரு கேபினட் மந்திரி, அது உள்துறை அமைச்சரை அவர் நியமிப்பார், எதிர்க்கட்சி தலைவர் மூன்று பேர், உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் இந்த மூன்று பேரும் ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கலாம் என்ற நிலை இருக்கிறது. இது கூட்டம் நடத்தினாலும் ஒண்ணுதான், நடக்காட்டியும் ஒண்ணுதான். ஏன்னா government will always have majority of two is to one. ஏன்னா பிரதம மந்திரியும் ஒரு கேபினட் மந்திரியும் இருக்கிறதுனால இது ஒரு மியர் ஃபார்மாலிட்டி தான். இப்பொழுது எலெக்ஷன் கமிஷன்ல ஒரே ஒரு கமிஷனர் தான், அதாவது சீஃப் கமிஷனர் மட்டும்தான் இருக்கிறாரு. ரெண்டு ஒரு கமிஷனர் ரிட்டையர் ஆயிட்டாரு, ஒரு கமிஷனர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்காரு. தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த மாதிரி நிகழ்வு நடப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. அதற்கு மேலாக தேர்தலுக்கு முன்பாகவே உச்சநீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வந்தது, இந்த எலக்டோரல் பாண்டோடைய விவரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கே நல்லா தெரியும், இப்ப எல்லாம் போன் பேங்கிங், ஆன்லைன் பேங்கிங் எல்லாம் வந்துருச்சு. நீங்க எல்லாருமே அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க. நீங்க எல்லாம் ஒரு சின்ன பேங்க்ல போனாக்க எதுக்கு எடுத்தாலும் கேஒய்சி பண்றாங்க, எது வந்தா டிஜிட்டலா வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றாங்க. ஆனா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைவாக உள்ள தேர்தல் பத்திரத்தையுடைய கணக்கை கொடுங்க, யார் அதற்கு பணம் செலுத்தினார்கள், யார் அதோட பெனிஃபிஷரி டீட்டெயிலை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுங்கன்னா அதை நாங்க டேலி பண்றதுக்கு எங்களுக்கு நாலு மாசம் ஆகும்னு சொல்றாங்க. நம்மளோட பேங்க்ல போய் பேலன்ஸை கேட்டோம்னா என்ன, மேனேஜர் வந்து போய் என்ன சேஃபை திறந்து நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு ஒரு ஒரு ரூபாயா எண்ணியா நமக்கு பேலன்ஸ் சொல்ற அந்த மாதிரி விசித்திரமா இருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தாயிரம் பிரான்ச்சுக்கு மேல இருக்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவிலேயே அதிக பெரிய வங்கி. எல்லா டெக்னாலஜி டெக்னாலஜிக்காக அவங்க ஆயிரக்கணக்கான கோடியை வருஷம் வருஷம் செலவு பண்றாங்க. சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அவங்களால ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் டிரான்சாக்ஷன் டீட்டெயில் கொடுக்க முடியலன்னு சொல்லி இப்பொழுது நம்ம பேசும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் அது வந்து அந்த அவருடைய அஃபிடவிட்டை வந்து அவருடைய பெட்டிஷன் வந்து இப்போ வந்து ஹியரிங் வந்திருக்கு. என்ன உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகிறார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் அவருடைய அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் செய்து உடனடியாக தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு முன்பாகவே இந்த கணக்கு வழக்குகளை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம். இதைத்தான் பல அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள், முன்னாள் தேர்தல் அதிகாரிகளும் இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷன்ல இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது. ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான எலெக்ஷன் கமிஷன் வந்து டீஸ்டபிளைஸ்டு பொசிஷன்ல இருக்கு. இந்த டேட்டா வேற வரல. இந்த மாதிரி அப்புறம் வந்து நாங்க ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷனை மாத்த போறோம் என்று சொல்ற ஒரு அபாயகரமான நிலையில இருக்கு. அதற்கு மேலாக இந்த அரசாங்கம் மாநிலங்களுடைய உரிமைகளை மதிக்காத அரசாங்கமாக இருக்கிறது. அவர்களுடைய நிதியில வந்து என்ன சர்சார்ஜ் அண்ட் செஸ் மூலமாகவே எல்லா வரியும் வாங்கி அதை வந்து மாநிலங்களோடு பங்கெடுப்பது கிடையாது, பங்கு கொடுப்பது கிடையாது. அதைத்தான் இங்க ப்ரொஃபஸரும் சொல்லியிருக்காங்க. செஸ் சர்சார்ஜ் சர்சார்ஜ் மூலமாக நீங்க டாக்ஸ் போட்டீங்கன்னாக்கா அதை வந்து மாநிலங்களோடு பங்கிடு பங்கிடுவது தேவையில்லை. நேரடி டாக்ஸ் போட்டால் தான் மாநிலங்களோடு பங்கிட வேணும். ஆனால் அதிக அளவில் செஸ் சர்சார்ஜ் வாங்குவதாலே மாநிலங்களோட உரிமைகளும் பறிக்கப்படுகிறது. இதையெல்லாம் மையமாக வைத்து தான் இந்த தேர்தல் நடக்கப் போகிறது. அதனால் இந்தியாவுக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய பன்முகைத்தன்மையை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய மாநிலங்கள் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி பாடுபடுகிறது.
வர பதினைஞ்சாம் தேதி வந்து பிரதமர் தலைமையில தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுக்கிற அந்த
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க. Okay, you can start asking questions. Yeah, கேள்விங்க
சார், வர பதினைந்தாம் தேதி பிரதமர் தலைமையில தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுக்கக்கூடிய குழு வர இது வந்து டெமோக்ராட்டிக்கலி சரியான விஷயமா?
இன்னைக்கு சட்டம், it is it is legal, whether it is moral or not I don't know. பல விஷயங்கள் சட்டப்படி நடக்கும், ஆனா அது தார்மீகமா நடக்கிறதா இல்லையான்னு தெரியாது. இயேசுவை சிலுவையில சாத்துறது கூட சட்டப்படி தான். சட்டப்படி ஒரு ரோம ரோமன் கோர்ட் வந்து பாண்டஸ் பிலேட் வந்து ஜீசஸ் கிரைஸ்டை வந்து குரூசிஃபை பண்ணணும்னு சொல்லி குரூசிஃபை பண்ணாங்க. ஆனா அது சட்டப்படி அன்னைக்கு ரோமன் சட்டப்படி correct, but is it morally correct? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த இந்த புது எலெக்ஷன் கமிஷன் செலெக்ஷன் ரூல்ல இன்டர்ஃபியர் பண்ணல. அந்த புது ரூல் படி ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு அவர் சூஸ் பண்ற கேபினட் மினிஸ்டர், அதை ஹோம் மினிஸ்டர் சூஸ் பண்ணியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர், பார்லிமெண்ட்ல லார்ஜஸ்ட் பார்ட்டியோட லீடர், ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர், மூணு பேர். ஆனா இது ஃபார்மாலிட்டி தானே. The majority is already proven two to one in favour of government. அதனால கவர்மெண்ட் யாரா விரும்புகிறார்களோ அவர்களை தான் அவர்கள் நியமிப்பார்கள். அதனால இந்த கூட்டம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். டிசென்ட் நோட் வேணா எழுதலாம் எதிர்கட்சி தலைவர், அவ்வளவுதான்.
சார், தமிழக அதாவது ஒன்றிய அரசினுடைய பல திட்டங்கள் வந்து இப்ப தமிழக அரசு செயல்படுத்தினாலும் நிதி பகிர்வு வந்து உரிய நிதி கொடுக்கலன்னு சொல்லி பட்ஜெட் மூலமா கூட தெரிவிச்சாங்க.
என்ன காரணத்துக்காக?
ஆனா இவங்க வந்து நிறைய திட்டங்கள் நாங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கோன்ற ஒரு ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்களா ஒன்றிய அரசு விமர்சனமும் வைக்கப்படுது.
பிரதம மந்திரி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார், தமிழ்நாடு வந்து மத்திய திட்டங்களுக்கு முடக்கு போடுகிறார்கள். ஆனா எந்த திட்டத்துக்கு முடக்கு போடுறாங்கன்னு தெரியலையே. எந்த திட்டத்தை ஸ்பெசிபிக்கா சொல்லணும்ல. இந்த மாதிரி நாங்க ஒரு ஸ்கீம் போட்டிருக்கோம், இந்த ஸ்கீம் படி இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இந்த இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நாங்க இவ்வளவு நிதி கொடுத்துருக்கோம். ஆனா கிரவுண்ட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கிற, கிரவுண்ட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ற பியூரோக்ரஸியை வச்சிருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக் ஸ்கீமை மத்திய அரசாங்கமோ மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர்களோ இல்ல மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அரசியல் கட்சியோ சொல்லியிருக்காங்களா? ஒரு பொதுப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறார்களே தவிர ஒரு ஸ்பெசிபிக் கம்ப்ளைண்ட் ஒன்றும் வைக்கலையே. அதனால அதுதானே முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு, நீங்க ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம். ஸ்பெசிபிக்கா சொல்லாம பொதுப்படையா சொல்றதுல என்ன அர்த்தம்?
அதே மாதிரி சமூக வலைதளங்களை கூட நீங்க மக்கள் வந்து ஒன்றிய அரசினுடைய எந்த திட்டங்களை நீங்க செயல்பட்டு இருக்கீங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ ஒரு கால் சென்டர்ல வந்து கேட்கறாங்கல்ல, நீங்க உங்களுக்கு லோன் வேணுமான்ற மாதிரி நீங்க ஒன்றிய அரசு திட்டங்களை பயனடைங்களான்னு இது போல ஒரு கேம்பெயின் உள்ள போயிட்டு இருக்கு.
அது அதை தடுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வழி கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியாவையோ டெலிகாமையோ தடுக்க வழி கிடையாது. அதெல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன், ப்ராபகண்டா தான். நேரடியாக அரை மத்திய சர்க்காருடைய திட்டம் எது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்றது அவங்க தான் சொல்லணும். அந்த மாதிரி திட்டம் ஏதாவது அவங்க வகுத்து இருந்தாங்கன்னா அந்த திட்டத்தை வந்து மாநில அரசாங்கம் எப்படி தடுக்குது என்பதை அவர்கள் சொல்ல வேணும். ஸ்பெசிஃபிக் சொல்லாமல் பொதுப்படையாக சொல்வதில் எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் நிதி வருவதில்லை என்பது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபேக்ட். நீங்கள் செஸ் சர்சார்ஜ் மூலமாக நீங்கள் வந்து வரியை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அதை வந்து நீங்கள் ஸ்டேட்டோட பங்கிடவே வேண்டாம். தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி கட்டுது என்றால் அதுக்கு மீண்டும் வருவது இருபத்தொம்போது காசு தான். ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு. இது fact, it's an economic fact. இதை வந்து பல தமிழ்நாட்டு முன்னாள் நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிற நிதியமைச்சர் சொல்றாரு, கர்நாடகா சொல்லுது, கேரளா சொல்லுது, எல்லாருமே சொல்றாங்க. அதனால the devolution of funds to the states is very unfair. The federal ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்கள் வந்து ஒரு யூனிட்டரி கவர்மெண்ட் நடத்த வேண்டும், எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்தணும். அதிகார மையம் வெறும் மத்திய சர்க்காரிடம் இருக்க வேண்டும், மத்திய சர்க்காரில் கூட அமைச்சரவையிடம் இருக்க வேண்டாம், பிரதம மந்திரி அலுவலகத்தில் போய் எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஒரு கேள்விக்குறியாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள்.
மத்திய அரசுடைய அந்த அவங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து பதினேழு திட்டங்கள் தமிழகத்துக்கு பயன்படக்கூடிய வகையில இருக்கு. வீடு கட்டும் திட்டம், கழிப்பறை கட்டக்கூடிய திட்டங்கள், முத்ரா லோனுடைய வங்கி கடன் திட்டம், இதெல்லாம் தொடர்ச்சியா வந்து மாநில அரசு வந்து மறைச்சிட்டு இருக்கிறாங்க. வீடு கட்டும் திட்டம் வந்து ஆறு புள்ளி எட்டு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, சென்னை மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் பேர் அப்படின்றாங்க. கழிப்பறை கட்டும் வசதியோட மட்டும் வந்து ஐந்து புள்ளி ரெண்டு மூணு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் வந்து மாநில அரசு தொடர்ச்சியா வந்து மறைக்கிறாங்க. இதெல்லாம் மத்திய அரசு செஞ்சிட்டு இருக்கு தமிழக மக்களுக்கு பிரதிபலிக்கிறாங்க.
இவங்க கொடுக்குற சப்சிடி இந்த வீடு கட்டுறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். பிஎம் ஹவுசிங் ஸ்கீம் நல்லாவே எனக்கு தெரியும். அதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் என்னமோ கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. யாருக்காவது இன்றைக்கி இருக்கிற செங்கல், ஜல்லி, கம்பி விலையில் ரெண்டு லட்ச ரூபாயில் வீடு கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தனியாக நோபல் ப்ரைஸ் தான் கொடுக்கணும். ஏன்னா யாராலையுமே அதை கட்ட முடியாது. இன்றைக்கி வந்து அந்த அந்த ஸ்கீமில் பணம் வாங்குறவங்க அத்தனை பேருமே வசதி இல்லாதவர்கள் அந்த பணத்தை வாங்கி அவர்கள் சொந்த இடத்துல கட்டுவதற்காக அந்த ஸ்கீம் இருக்குது. ஆனால் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு யாராலையுமே கட்ட முடியாது. In fact most of the people அந்த ஸ்கீமில் கட்டுறவங்க கடனாளியாக மாறிவிடுகிறார்கள். எங்களுடைய மாவட்டத்துக்கு வேணால் வாங்க, என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு வாங்க, நான் ஸ்பெசிஃபிக்ஸாக நான் நேரிலே கொண்டு போய் காமிக்கிறேன். இந்த ஸ்கீமில் கடன், இந்த ஸ்கீம் மட்டும் மூலமாக மட்டும் பணம் வாங்குறவங்க யாராலையும் வீடு கட்ட முடியாது. சொந்தமாக போய் திருப்பி பெரிய கடனை வாங்கி தான் பண்ணுறாங்களே தவிர இதனால நேரடியாக இல்லை. எந்த ஸ்கீமையும் யாரும் வந்து இருட்டிக்கல. இவங்க டோக்கனிசமாக தான் கொடுக்குறாங்க. இவங்க வந்து இந்த இந்த டாய்லெட் ஸ்கீமு கூட கொடுக்கும்போது கூட டோக்கன் அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க. அது பத்துறதே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற செங்க ரா மெட்டீரியல் காஸ்ட், இன்றைக்கி இருக்கிற மேன் பவர் காஸ்ட், அந்த இந்த லேபர் காஸ்ட் எல்லாம் வச்சிங்கன்னா அதை கட்டவே முடியாது. அதனால் இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தடுக்கிறாங்கன்னு சொல்கிறது அவருடைய இது ஒரு த தவறான பிரச்சாரம். அது
பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் ஒரு மூன்று நாட்கள் அகைன் வந்து தமிழ்நாட்டு பிரச்சாரத்துக்கு வராரு, தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கிறாரு. திமுக காங்கிரஸ் தான் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப பிளேம் பண்ணி பிஎம் பேசிட்டு இருக்காரு. இது இந்த தேர்தலை எப்படி நீங்க எதிர்நோக்கிறீங்க?
ஏன்னா நாங்கள் தானே இங்கே அரசியல் சக்தியாக இருக்கிறோம், எங்களை தானே ப்ளேம் பண்ண முடியும். டிஎம்டிகே ப்ளேம் பண்ண முடியாதுல்ல, லெட்டர் பேட் கட்சிகளை ப்ளேம் பண்ண முடியாதுல்ல. இங்கே ஆக்டிவாக பொலிட்டிக்கலாக அலைவாக இருக்கிற பார்ட்டியை தான் அவங்களால பண்ண முடியும். அலைவாக இருக்கிற பார்ட்டி, கவர்மெண்ட்டில் இருக்கிற பார்ட்டி டிஎம்கே, அவங்களுக்கு பிரின்சிபல் அலையன்ஸ் பார்ட்னர் காங்கிரஸ், அதனால் பண்ணுவார்.
அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு தானே இருக்கு. வாரிசு அரசியல் அப்படின்றத கடுமையா பேசுறாரு, ஊழல் இருக்கு அப்படின்றத பேசுறாரு.
வாரிசு அரசியலை அவர் பேசும்பொழுது சுஷ்மா ஸ்வராஜ் மகளை மனதில் வைத்துக்கொண்டு பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு இது ஒரு இது வந்து ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட். வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் இது ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட். அவர்கள் கட்சி கூட்டணி வைத்துக் கொண்டால் அந்த கட்சி வாரிசு அரசியல் இல்லை. இப்போ ஜனதா கர்நாடகாவில் ஜனதா கட்சி ஜனதா தளோட ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார். அந்த கட்சியில் யார் இருக்கா? மூணு நாலு தலைமுறையாக ஒரே கட்சியில் பதவியில் ஒரே நேரத்தில் இருக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் அந்த தேவகவுடாவோட ஜனதா ஜனதாதள் கட்சி தான். அந்த கட்சியோட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறார். இப்பொழுது தெலுங்கு தேசத்தோட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறார். தெலுங்கு தேசம் எப்படி வந்துச்சு? மாமனார்கிட்ட இருந்து மாப்பிள்ளை எடுத்துக்கிட்ட கட்சி, அடுத்தது பையனுக்கு போக போகுது. அந்த கட்சி வாரிசு அரசியல் அவருக்கு படலை. அதனால் அவரோட கூட்டணி வைத்துக் கொண்டால் வாரிசு கிடையாது, அவரை எதிர்த்தால் வாரிசு கட்சி. அவருடைய கட்சியில் சேர்ந்து விட்டால் வாரிசு என்ற ஒரு இவர் சொல்கிற ஒரு அது ஒரு குற்றச்சாட்டாவே நான் பார்க்கல, நான் பார்க்கவும் கூடாது. அப்படி அது போயிடுது. அவரோட எதிர்த்தா வாரிசு. அதனால் இது வந்து ஒரு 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 போரிங் ஆர்குமெண்ட், ஒரு ஒரு டயர்டு ஆர்குமெண்ட். இது ஒன்றும் ஒரு ஒரிஜினாலிட்டியே கிடையாது இந்த ஆர்குமெண்ட்டில்.
சார், தொடர்ந்து நீங்க சொல்லும்போது ஃபெடரல் சிஸ்டத்தையே பாஜக கவர்மெண்ட் வந்து அஹ், கொ- சிதைக்கிறதா சொல்றீங்க. பட் மேடம் இந்திரா காந்தி பீரியட்ல கொண்டு போன கல்வியை வந்து பொதுப்பட்டியல் கொண்டு போனது இன்ன வரைக்கும் நீங்க ஸ்டேட் கொடுக்கல. நீங்க இருந்த ரூலிங்கும் சரி, அதை நீங்க செஞ்சது அவங்க இன்னும் அதே வீரியத்தோட செய்யறாங்கிறத இங்க மாநில கட்சிகள், குறிப்பா அதிமுக வந்து அதை விமர்சனமா வைக்கிறாங்க.
சி இது கா காலங்காலம் காலம் மாற மாற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட திங்கிங்கும் மாறும். ஒரே ஸ்டாட்டிக்காக இருக்கிறது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பொசிஷன் கிடையாது. நாங்கள் வந்து எமர்ஜென்சி, நீங்கள் ஏதாவது சொன்னோம், நீங்கள் நீங்கள் சர்வாதிகாரம் பண்ணுறோன்னு சொன்னால் நீங்கள் எமர்ஜென்சியை சொல்லுவீங்க. நீங்கள் எமர்ஜென்சி அப்படி பார்த்தாக்கா எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து விமர்சனம் செய்ய முடியாது. இன் நாங்கள் எமர்ஜென்சிக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்கோம். இந்திரா காந்தி அவர்களே வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார்கள். நாங்கள் வந்து டெல்லி ராயட்ஸுக்கு மன்மோகன் சிங் அவர்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க கோத்ராவுக்கு வருத்தம் தெரிவிச்சதில்லை. அன்னைக்கு இருக்கிற பொசிஷன் இருந்திருக்கலாம். But a political party's thinking also evolves. We are committed to a federal structure. We want to give more power to the states. Panchayati Raj கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான், which was devolution of power. Devolution of power பண்ணணும், அதிகார மையம் ஒரே இடத்துல குவிந்து இருக்கக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட கரண்ட் திங்கிங்.
அப்ப காங்கிரஸ் கட்சி டீசென்ட்ரலைஸ் பண்ணுவாங்கிறத எடுத்துக்கலாமா சார் தேர்தல் வாக்குறுதியில?
டெஃபினட்டா டெஃபினட்டா மாநிலங்கள் உரிமையை மதித்து மாநிலங்கள் பல முடிவுகளை எடுக்க எடுப்பதற்கு அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த உரிமையை காங்கிரஸ் கட்சி எங்களுடைய கூட்டணி கண்டிப்பாக கொடுக்கும். மாநில கட்சிகள் அடங்கிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.
சார், வரக்கூடிய தேர்தலில் நா நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளரா யாரை நிறுத்த போறீங்க? பிரதமர் வேட்பாளரா? அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? அந்த ஒரு நிலைக்கு காங்கிரஸ் இன்னைக்கு பின்னடைவு சந்திச்சிருக்கு.
இல்லையே, நாங்கள் பல தேர்தல்களை பிரதமர் வேட்பாளரை முன்கூட்டியே சொல்லாமல் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஏன்னா நீங்கள் கூட்டணி அரசாங்கம் என்று பார்த்தீர்கள் என்றால் தொண்ணூத்தாறில் தேவகவுடாவை யாருமே பிரதமர் வேட்பாளர் என்று முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கவில்லை. ரெண்டாயிரத்தி நாலில் நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது கூட மன்மோகன் சிங் அவர்களை நாங்கள் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து நாங்கள் வெற்றி பெறவில்லை. அது ஒரு ஃபார்முலா, அது ஒரு டாக்டிக்கு. ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டீரியல் கேண்டிடேட்டை முன் முன்னாடியே சொல்லி இது தேர்தலை சந்திக்கிறது. சில சமயம் கலெக்டிவ் லீடர்ஷிப்போட தேர்தல் சந்திக்கிறது. ஆனால் அந்த முடிவை எடுக்க வேண்டியது கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சியோட தலைவர்கள் தான். That's beyond my pay station.
இல்ல, ஒரு வலுவான ஒரு கட்சியா காங்கிரஸ் இன்னைக்கு இல்லாததுதான் பிஜேபியினுடைய வளர்ச்சியா பாக்குறீங்களா? இல்லாட்டி அவங்க வளர்ந்ததுனால நீங்க உங்களுடைய வாக்குகளை
அப்படி இல்லை. சி, பிஜேபியோட வளர்ச்சி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் தான் அதிகமாக இருக்கிறது. ஹிந்தி பேசாத மாநிலங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்தை தவிர அவங்களுக்கு எங்கேயுமே தனிப்பட்ட மனித ஸ்ட்ரென்த் கிடையாது. நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட் எக்ஸப்ட் குஜராத்தை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு செல்வாக்கு நேரடியாக கிடையாது. கர்நாடகாவில் வேணால் ஓரளவுக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது ஒழிய ஒரு பர்மனன்ட் செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இந்த ஹிந்தி பேசுகின்ற மாநிலத்தில் அந்த ஹிந்துத்துவா கொள்கை, குறிப்பாக இஸ்லாமிய மக்களை ஒடுக்க வேண்டும், ஒதுக்க வேண்டும் என்ற அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஒரு ஒரு செக்ஷன்லேருந்து வரவேற்பு இருக்கிறது. அது சமுதாயத்தில் வேரூன்றி விட்டதால் அவர்களுக்கு அங்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் ஹிந்தி பேசாத மாநிலங்கள், அதனால தானே அவசர அவசரமாக போய் ஆந்திராவில் ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. தேவையே இல்லை.
இதுக்கு பிஜு ஜனதா தளோட பிஜு ஜனதா தளுக்கு அந்த கூட்டணி தேவையே இல்லை. ஆனால் பிஜு ஜனதா தளோட ஒரு கூட்டணி வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டில் அவங்களுக்கு ஒரு கூட்டணிக்காக தேடிக்கொண்டு தான் இருக்கிறார். பஞ்சாப்ல முன்னாடி அகாலிதாலோட கூட்டணி வைத்தார்கள், மகாராஷ்டிராவில் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் அவர்களுக்கு ஒன்றும் அவ்வளோ செல்வாக்கு இல்லை. இது ஒரு ஹிந்தி ஹிந்துத்துவா பார்ட்டியாக தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு பேன் இந்தியா பார்ட்டியாகவே நான் பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லும் அந்த கருத்துக்கு அங்கே அந்த இஸ்லாமியர்களை வந்து இரண்டாம் கட்ட மக்களாக இப்போ ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்கு அவர்கள் சிலர் வந்து ஆதரவாக இருக்கிறார்கள்.
நீங்களே
சார், ஸ்டேட் பேங்க் வந்து இப்ப அந்த பெட்டிஷனை வந்து கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டு மார்ச்சுக்குள்ள ரிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாம் தேதிக்குள்ள ரிப்ளை பண்ணுங்க.
பதினஞ்சாம் தேதிக்குள்ள ரிப்ளையா டீட்டெயில் கொடுக்க சொல்லியிருக்காங்களா?
ஆக்சுவலா தாக்கல் செஞ்ச உத்தரவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. எஸ்பியோட வாதங்கள் எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு மார்ச் பதினஞ்சாம் தேதிக்குள்ள தாக்கல் செய்யுங்க அப்படின்ற ஒரு உத்தரவை
அவ்வளோதான்.
டீட்டெயிலை டீட்டெயிலை கொடுக்க சொல்லியிருக்காங்களா?
டீடைல் வந்து வெளியிடணும், தேர்தல் ஆணையம் வெளியிடணும் மார்ச்
வெளியிடணும் அப்படின்றது.
சார், அதை welcome
வெளியிடமா
பதினஞ்சுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணுறேன், அதை நான் welcome பண்ணுறேன். அதை பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்க கம்ப்யூட்டரைஸ்ட் டேல வந்து இவங்கனால அந்த டேட்டா கொடுக்க முடியாதுன்றதை ஏற்றுக்க முடியாது. இந்த இது தீர்
Sir, ஆக்சுவலா அந்த பெட்டிஷன்ல வந்து name of the purchaser of electoral bonds and denomination of the bond separate ஆகும், bonds redeemed by the respective political party separate ஆகும் கேட்டிருக்காங்க. Do you think it is appropriate way to get it, because can they match the uh, person person who bought the bond with the party?
எவ்வளோ எவ்வளோ பார்ட்டிக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு தெரிஞ்சிடும்ல.
செப்பரேட்டா தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது கரெக்ட் தான்.
அப்புறம் எந்த பார்ட்டிக்கு யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்ல.
இந்த மாதிரி கொடுக்க சொன்னா கரெக்ட்.
ஏப்பா மற்றவங்க எல்லாருக்கும் சேர்த்து பத்து பர்சன்ட்டு, ஒரு பார்ட்டிக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு, தொண்ணூறு பர்சன்ட் ஆள்
தெரியல. நான் இல்லை என்ன சொல்கிறாங்க, யார் பர்ச்சேசர்னு சொல்ல சொல்கிறாங்க, உங்கள் பார்ட்டிக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்ல சொல்கிறாங்க. இந்த பர்ச்சேசரோட பாண்ட் அங்கே போகுதுன்னு சொல்ல வேண்டான்றாங்களா?
அதை பத்தி அவங்க கேட்கல. இந்த ரெண்டு மட்டும் தான் அவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க.
இல்ல சார், நீதிமன்றம் இப்படி தெரிவிக்கிறதை நீங்க பாக்குறீங்க.
இல்லை, நான் ஆர்டர் நான் படிக்காமல் என்னால் சொல்ல முடியாது.
இல்ல, இப்பதான் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் சொல்கிறத வச்சு என்னால் சொல்ல முடியாது. நான் டீட்டெயிலாக நான் பார்க்கணும், ஆர்டரை பார்க்கணும்.
டீட்டெயில்டாக ஆர்டர் பார்க்கணும். But dismiss பண்ண
But any inform any disclosure is welcome. ஏன்னா இப்போ நோ டிஸ்க்ளோசர்லேருந்து பார்சல் டிஸ்க்ளோசருக்கு வரும், ஃபுல் டிஸ்க்ளோசர் கொஞ்சம் நாளில் வந்துரும்னு வச்சுக்கோமே. அட்லீஸ்ட் ஒரு பார்சல் டிஸ்க்ளோசராக வரும்ல.
பா உங்களை மாதிரி நாலு மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நடப்பது?
அது அது தெரியாது எனக்கு. அதை நான் நான் ஃபுல்லாக படித்தா தான் எனக்கு புரியும். அது எனக்கு
சார் தொடர்ச்சியா நீங்க பிரதமரை வந்து வலிமையான தலைவர்னு சொல்லி பேசுனதா ஒரு வீடியோ அப்பப்போ
அப்படியே பார்ட் டைமாக கூட வந்ததுன்னா கூட
இல்லையே, அப்படி நான் பேசவே இல்லையே.
ரிலீஸ் ஆகுது. அந்த மாதிரி ஸ்டாண்ட்ல நீங்க இருந்தீங்களா?
நான் அப்படி நான் பேசவே இல்லையே. நான் என்ன பேசுனேன்னு கரெக்டாக கோட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேனே. நான் தந்தி டிவிக்கு கோட் கொடுத்தேன். தந்தி டிவி நிபுணர் இருந்தாங்கன்னா போடலாம். ஆனால் போர் அடிக்கும் முப்பத்தொம்பது நிமிஷம் அது நீங்கள் பார்க்கணும் அதப்போ. அதனால் அது கேட்டீங்க. நான் அப்படின்னு சொல்லவே இல்லையே. நான் நான் தந்தி டிவியில் தமிழில் தான் சொன்னேன். அதனால் அது கரெக்டாக கேட்டுப்பட்டு கோட் பண்ணிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன்?
அவரை எப்படி பாக்குறீங்க
ஒரு ப்ராப்பகண்டா மிஷினாக பார்க்குறேன். கோபல்ஸோட ப்ராப்பகண்டா மிஷினாக நான் வந்து மோதியை பார்க்குறேன். ஒரு நல்ல ப்ராப்பகண்டா மிஷினாக பார்க்குறேன். அவ்வளோதான் ஒழிய வேறு எதுவும் நான் சொல்லலை. அவர் ஒரு ப்ராப்பகண்டா மிஷினாக தான் அன்றைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் அவர் ஒரு ப்ராப்பகண்டா, அதாவது பொய் பிரச்சாரம் செய்வது தான் ப்ராப்பகண்டான்ற அர்த்தம் ஆங்கிலத்தில். அந்த ப்ராப்பகண்டா செய்கிறதுல ஒரு வல்லவராக பார்க்குறேன். பொய் பிரச்சாரம் செய்வதில் கோபல்ஸை போன்ற வல்லவர் என்று தான் சொல்கிறேனே தவிர வேறு எந்த வகையிலையும் அவரை நான் சொல்லவே இல்லை. நான் ஒன்று புகழ்ந்து அதான் நான் பேட்டியில் சொன்னேன். ப்ராப்பகண்டா, பிஜேபியோட ப்ராப்பகண்டா, மோதியோட ப்ராப்பகண்டா. ப்ராப்பகண்டா என்பது பொய் பிரச்சாரம். பொய் பிரச்சாரம் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னது பொய் பிரச்சாரம். இங்கே வந்து ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறது, ஸ்கீம்ஸ் அறிவிச்சா அது என்னைக்கா இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்னு யாரும் பார்க்குறதே கிடையாது. நீங்கள் அவரோட அறிவிப்பு ஸ்கீமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இப்போ ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஸ்கீம் அறிவிக்கிறார். ஆனால் அது என்னைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது, இம்ப்ளிமெண்டேஷன் யாரும் பார்க்கறது கிடையாது. அதனால ப்ராப்பகண்டால் மட்டும் தான் அவர் பண்ணுறாருன்னு நான் சொன்னேன்.
சார்? நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டி You lack in this propaganda?
So do you lack do
You see, the organs of the, of the media are greatly controlled by the ruling dispensation. And because they control the organs of, uh, of the media in a, in, in a great number, and because they control the agencies, the criticism against them and the calling out of their falsehoods is limited. Anybody who speaks out against them faces the wrath of the, of the law, as, as we see it today. So the, in that way, we are not lacking in courage, we are lacking in the, in the platform. We are lacking in the platform because we are being deplatformed and we are being uh, disadvantaged by it.
Sir, பாஜகவோ இந்துத்துவ கட்சிங்கிற விமர்சனத்தை தொடர்ந்து வைக்கிறீங்க, அதை எதிர்க்கவும் செய்றீங்க. இந்துத்துவாக்கு எதிராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசின சனாதன கொள்கையை எதிர்த்து நீதிமன்றங்கள் வழக்கு இருக்கு. ஆனா வடநாட்கள்ல இந்துத்துவாவை எதிர்த்து அவர் பேசுறது வந்து ஒரு ப்ரொபகண்ட் பண்ணப்படுது. காங்கிரஸ் அதுக்கு ஏன் இன்னொரு வரைக்கும் ஒரு வட மாநிலங்கள எந்த இடத்துலயும் ஆதரிச்சு பேசல?
வட மாநிலங்களில் என்ன புரிதல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இங்கே ஒரு புரிதல் இருக்குது, அந்த புரிதலுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். அதனால் அந்த அது வந்து முடிஞ்சிருச்சு. இந்துத்துவா இந்து மதத்துக்கோ இந்து நம்பிக்கைக்கோ காங்கிரஸ் ஒன்றும் எதிரி கிடையாது. நாங்கள் வந்து மதச்சார்பின்மை கொள்கையில் இருக்கோம். அரசாங்கம் ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது, அரசாங்க செயல் ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது என்று சொல்கிறோமே தவிர தனி மனிதர்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது, இறை நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று என்றைக்கும் காங்கிரஸ் சொன்னது கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு புரிதல் உண்டு, வடநாட்டில் ஒரு புரிதல் உண்டு. அதை அதை விளக்கம் கொடுத்தாச்சு, அந்த இஷ்யூ முடிஞ்சு போச்சு. அதனால் தமிழ்நாட்டில் நம்மளுடைய வாடிக்கையாக பேசும் பழக்கத்தை வைத்து வடநாட்டில் யாராவது பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால் அதனால் எந்த பயனும் அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் வாடிக்கையாக அவர்கள் பயன்படுத்தும் சொற்கள், அவர்களுடைய கருத்துக்களை வைத்து இங்கேயும் அரசியல் நடக்காது. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு அரசியல் இலக்கணம் இருக்குது. அந்த அரசியல் இலக்கணத்துப்படி தான் அரசியல் நடக்கும்.
Sir, மீண்டும் தேர்தலில் போட்டியா எப்படி?
அதெல்லாம் கட்சியோட மேலிடம் தான் முடிவு பண்ணணும். எந்த தொகுதிகளை எந்த தொகுதிகளிலே காங்கிரஸ் போட்டியிடும் என்பதை கூட்டணி கட்சியின் தலைமையான திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடிவு செய்வார்கள்.
அதே தொகுதி கேட்குறீங்க.
ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வேட்பாளராக இருப்பார்கள் என்பது காங்கிரஸ் கட்சியோட தலைமை தான் முடிவு செய்யும்.
சமீபத்துல திமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல நீங்க அதே தொகுதியில போட்டியிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதா
வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும்.
ஒரு கருத்து.
எல்லா கட்சிக்கும் பல பல எல்லா கட்சிக்கும் கருத்து இருக்கும். அதனால் அவங்க கருத்து இருக்கலாம். அதனால் அது அது வந்து எந்த ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு கட்சிக்குள்ளே பல கருத்துக்கள் இருக்கும். ஜனநாயக கட்சியில் பல கருத்துக்கள் பல பேருக்கு இருக்கும்.
நீங்க சிறப்பா செயல்பட்டதா நீங்க நினைக்கிறீங்களா நாடாளுமன்ற?
மனசாட்சிக்குப்படி செயல்பட்டேன் என்று முழுமையாக நினைக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகார வரம்புக்குள்ளே நான் செயல்பட்டேன். என்னால் முடிந்ததை கண்டிப்பாக செய்தேன். யாரையும் சார்ந்தோ யாரையும் வெறுத்தோ எந்த எந்த மக்களையோ சமுதாய ரீதியாகவோ மத ரீதியாகவோ ஆதரித்தோ எதிர்த்தோ நான் செயல்படவில்லை. எல்லோருக்கும் பொது பிரதிநிதியாக என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலே வெளிப்படையான முறையிலே செயல்பட்டேன் என்ற முழு மன நிறைவோடு தான் நான் இருக்கிறேன். ஓகே,
சார், இந்த திரிணாமுல் காங்கிரஸ் ஃபார்ட்டி டூ கான்ஸ்டிடியூன்சிஸ்லும் வேட்பாளர் போட்டாங்க, கேம்பெயினும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு செட்பேக்கா?
See, every time and constituent member of the uh, India கூட்டணியில் நம்ம கூட ஒரு அலையன்ஸ்க்கு வராது, ஒரு செட்பேக் தான். But we have to deal with the situation. நம்ம என்ன காரணத்துக்காக அவர்கள் வந்து திடுதிப்புன்னு அவர்கள் பண்ணார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. எங்களுடைய அகில இந்திய தலைமை இன்றைக்கு கூட சொல்லியிருக்கிறார்கள், இன்னும் we are still hopeful of some sort of negotiated arrangement with Trinamool Congress. அது வந்தால் நல்லா இருக்கும் தான் எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் வருமா இல்லையான்னு எனக்கு சொல்ல தெரியல. Okay, anything else? Thank you.
India Today wants a separate line.
Yeah yeah
Sir, prime minister அடிக்கடி வர மாதிரி ராகுல் காந்தி ஏன் தமிழ்நாட்டுக்கு அதிக அடிக்கடி வர?
அவர் இப்போ வந்து நடைபயணத்தில் இருக்கார். நடைபயணம் முடித்தவுடன் கண்டிப்பாக வருவார். Definitely, definitely Rahul Gandhi will come for the campaign.
Sir, will it will it go over P M Modi's visit?
No, no. That we don't know, no. How do, how can I say that? How can I say that?
You want to take time smoke? Five minutes.
Yeah, I'll take, I'll take.
Take, yeah. Madhav.
Thank you.
Kerala media Malayalam.
I